முந்தா நாள், அதாவது செப்டம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கு இரவு சுமார் எட்டு மணி வாக்கில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜியை சந்தித்து விட்டு நம்ம எடப்பாடிஜி வெளியில வர்றாரு. அதாவது கருப்பு கலர் பென்ட்லி கார்ல வெள்ளை சட்டையோட அதே வெள்ளை மனதோட அந்த கேட் கதவை திறந்துக்கிட்டு அவர் வெளியில வர்றாரு. அங்க கழுகு பார்வையோட காத்துக்கிட்டு இருந்த ஒட்டுமொத்த மீடியாக்காரங்களின் கண்களிலும் அது படுகிறது. கண்களில் பட்டு தொலைக்கிறது மட்டும் இல்லாம அவங்களோட கேமராக்கள்லையும் அந்த நிகழ்ச்சி பதிவாயிருது. அதுல ரொம்ப முக்கியமான விஷயமா கரெக்டா அந்த கதவை திறந்துகிட்டு கார் வெளியில வரும்போது எடப்பாடியாருக்கு வேர்க்குது. அந்த சமயத்துல அவருடைய வெள்ளை கைக்குட்டையை எடுத்து, ஐ மீன் வெள்ளை கர்ச்சீப்பை எடுத்து அவர் மூஞ்சியை தொடைக்கிறாரு. அதுவும் மீடியாக்காரங்களோட கேமராவில் பதிவாகி தொலைச்சிருது. அவ்வளவுதான். அடுத்த நாள் அதுதான் ஒட்டுமொத்த மீடியாவுக்கும் பிரேக்கிங் நியூஸ். முகத்தை மூடிக்கொண்டு அமித்ஷா ஆபீஸில் இருந்து வெளியேறிய எடப்பாடியார் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பிரேக்கிங் நியூஸுகள்லாம் பிச்சுக்கிட்டு போகுது. முகமூடியாராக மாறிய எடப்பாடியாருங்கிற ரேஞ்சுக்கு நேத்து அதுதான் பெரிய பிரேக்கிங் நியூஸ்ன்னு வச்சுக்கோங்க. இது சம்பந்தமா இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்டை வச்சு நம்மூர் மீடியாக்களின் மண்டையில நங்கு நங்குன்னு நாலு கொட்டுகளை நச்சுன்னு கொட்டி விட்டுருக்கிறாரு எடப்பாடியாரு.
காரிலே, அரசாங்க காரில் தான் நேரடியாக உள்துறை அமைச்சர் வீட்டுக்கு சென்று அவரை சந்தித்தேன். பிறகு சந்தித்து விட்டு அவர்கள் வெளியிலே சென்று விட்டார்கள். பிறகு நான் ஒரு பத்து இருபது நிமிடம் அவரிடையே பேசிவிட்டு பிறகு அவர்கள் பல்வேறு பணி இருந்த காலத்தில் உள்துறை அமைச்சர் அந்த பணியை மேற்கொண்டு விட்டார். நான் வீட்டிலிருந்து வெளியில் வருகிற ஒரு காரில் என் முகத்தை துடைக்கிறேன். அப்பொழுது அதை எடுத்து அரசியல் பண்ணுகிறேன். வெக்கமாகவும் வேதனையாகவும் இருக்கு. தமிழ்நாட்டிலே ஊடகம் பத்திரிகையும் இந்திய நாட்டுக்கு ஒரு முன்னுதாரணமாக விளங்கக்கூடிய பத்திரிகை ஊடகமும் இப்படி தரம் தாழ்ந்து இதை வெளியிடுவது எந்த விதத்தில் சரியாக இருக்கு?
இதுல இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா நான் சும்மா மூஞ்சியை தொடச்சேன், ஆனா முகத்தை மூடிக்கிட்டு வெளியில போனதா நீங்களாம் பரப்பி விட்டுட்டீங்க. இது அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையா? சும்மா உங்க பிரேக்கிங் நியூஸுக்காக என்னத்தை வேணும்னாலும் போடுவீங்களா, என்னத்தை வேணும்னாலும் எழுதுவீங்களா, என்னத்தை வேணும்னாலும் பேசுவீங்களா, என்ன வேணும்னாலும் பண்ணுவீங்களா, ஏன் இப்படி அயோக்கியத்தனம் பண்றீங்க அப்படின்னு எடப்பாடியாரே ஒரு பிரஸ் மீட்டை வச்சு கண்ணை கசக்குனதுக்கு அப்புறம் இதுல பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நாங்களும் அதை உண்மைன்னு நம்புவோம். உண்மையிலேயே அவர் கர்ச்சீப்பை எடுத்து சும்மா முகத்தை தொடச்சிருக்கிறாரு. அதை முகத்தை மூடிக்கிட்டு போன எடப்பாடியாருங்கிற ரேஞ்சுக்கு இவங்க பரப்பி விட்டாங்க. முகமூடியாரா மாறிட்டாரு எடப்பாடியாருங்கிற ரேஞ்சுக்கு பரப்பி விட்டுட்டாங்கன்னு நாமளும் நம்பிட்டு போவோம். இதையெல்லாம் தாண்டி நீங்க எந்த ஆராய்ச்சியும் பண்ணாதீங்க, இதை இத்தோட விட்டுருங்க. அது எப்படி கரெக்டா அந்த இடத்துல முகத்தை துடைக்க வேண்டிய அவசியம் எடப்பாடியாருக்கு எங்கிருந்து வந்தது? ஏன்னா அமித்ஷாஜி ஆபீஸுங்கிறது கம்ப்ளீட்டா சென்ட்ரலைஸ்டு ஏசியா தான் இருக்கும். ஸோ அங்க வேர்க்கிறதுக்கு வழி இல்லை. அவர் போற அந்த பென்ட்லி காரும் பல கோடி ரூபா மதிப்பு உள்ளது. ஸோ அதுக்குள்ளேயும் வேர்க்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் எடப்பாடியார் மூஞ்சியை துடைக்க வேண்டிய அவசியம் என்ன? அங்க அப்படியே என்ன அதிரடியான அசம்பாவிதம் நடந்தது, அதிர்ச்சி சம்பவம் நடந்தது, வேத்து விறுவிறுத்து போற அளவுக்கு அமித்ஷாஜி ஆபீஸ்ல அப்படியே நம்ம இபிஎஸ்க்கு என்னதான் நடந்தது அப்படிங்கிற எந்த ஆராய்ச்சியும் நீங்க பண்ண தேவையில்ல. ஏன்னா வேர்வை வரலன்னாலும் துடைக்கிற பழக்கமெல்லாம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. பல பேர் சந்தோஷத்திலேயே வேர்த்து வடிவாங்க தெரியுங்களா? ஏன்னா திடீர்னு ஒரு சந்தோஷம் வந்துருச்சுன்னு வச்சுங்க, மனுஷனுக்கு இயல்பாகவே கூடவே பயமும் வந்துடும். இந்த சந்தோஷம் எப்போ பறிபோக போதோ, பழையபடிக்க எப்போ துக்கத்துக்குள்ளே போக போகிறோமோ, என்ன ஆகி தொலைய போதோ அப்படிங்கிற பதட்டமெல்லாம் வந்துடும். அந்த மாதிரி சமயங்களில் கூட பல பேருக்கு வேர்க்கும். அப்போ கர்ச்சீப்பு எடுத்து துடைக்கிற ஆட்களையெல்லாம் நீங்களும் நிறைய பேர்த்த பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துருக்கிறேன். அதனால அமித்ஷாஜி ஆஃபீஸில் எடப்பாடியாருக்கு அதிர்ச்சிகரமான சம்பவம் தான் நடந்திருக்கணும்னாலாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. சந்தோஷமான நிகழ்ச்சிகள் கூட நடந்திருக்கலாம், அதில் வேர்த்து விறுவிறுத்து கூட போயிருக்கலாம். இன்னைக்கு பாருங்க, அண்ணாமலை வச்ச ஒரு பிரஸ் மீட்ல எடப்பாடியார் தாங்க சிஎம் கேண்டிடேட்டு, அதை யாருங்க இல்லைன்னு சொல்றது அப்படின்னு அதிரடியாக பேசியிருக்காப்புல. இதை எப்படி எடுத்துக்கிறது? இது எடப்பாடியாருக்கான அதிர்ச்சியான செய்தியா இல்லை மகிழ்ச்சியான செய்தியா? யாருக்கு தெரியும், காலம்தான் பதில் சொல்லணும். ஸோ இன்னைக்கு தேதிக்கு எடப்பாடியார் கொடுத்த விளக்கத்தின்படி அங்கே அவருக்கு அசம்பாவிதம் எதுவும் நடக்கலைங்கிற மாதிரி நம்பிட்டு புரிஞ்சுக்கிட்டு இதை இத்தோட விட்டுருவான். மற்றபடி இந்த பிரஸ் மீட்டை எடப்பாடியார் நேத்தே வச்சிருக்கலாம், ஆனால் அவர் வைக்கல. ஏன்னா ஏதோ ஒரு வகையில் அவங்க இந்த மாதிரியான பப்ளிசிட்டிகளை விரும்புகிறாங்க. அது நெகட்டிவ் நியூஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நாள் முழுக்க மீடியாக்கள் நம்மளை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அலோவ் பண்ணுறாங்க. அதுதான் பல நேரங்களில் பேக் ஃபயர் ஆயிருது. இன்னைக்கே எடப்பாடியார் என்ன புலம்புறாரு, எதுக்கு என்னை பற்றி நெகட்டிவ் நியூஸ்களாக போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, வலுக்கட்டாயமாக பிரேக்கிங் நியூஸ்களை எங்கள் கட்சி சம்பந்தமாக நீங்களே கிரியேட் பண்ணி அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இது அநியாயம் இல்லையா அக்கிரமம் இல்லையான்னு அவர் ஒரு ஒரு மாதிரி கண்ணை கசக்கி இருக்கிறாரு. இதுக்கு காரணமே இவங்க தான். எப்பயுமே எதையுமே நேரடியாக பண்ணுறது கிடையாது. இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வாக்குலேயே ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸுங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருச்சு. எடப்பாடியார் அந்த சமயத்தில் டெல்லி விசிட் ஒன்று போறாரு. அதுக்கு முன்னாடியே ஆல்மோஸ்ட் இது அலைன்ஸ் சம்பந்தமான பேச்சுவார்த்தைக்காக தான் அவர் அங்கே போறாருங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் ஆயிருச்சு. அந்த சமயத்தில் டெல்லியில் கொடுத்த பிரஸ் மீட்ல எடப்பாடியார் என்னங்கிறாரு, யாருங்க சொன்னா அலைன்ஸை பற்றி பேசுறதுக்காக நான் டெல்லி வந்திருக்கேன்னா அப்படிலாம் கிடையாது, அதிமுகவுக்காக ஆபீஸ் பார்க்க வந்திருக்கிறேங்க. குளிர்காலத்தில் போத்திக்கிற கம்பளி வெய்ய காலத்தில் டெல்லியில் விலை கம்மியாக கிடைக்கும்னு சொன்னாங்க, ஒரு நாலஞ்சு வாங்கிட்டு போகலாம்னு வந்தேன். நீங்கள் என்னடானா கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக தான் நான் இங்கே வந்திருக்கிறேன்னு கிளப்பி விட்றீங்க, இதெல்லாம் அநியாயம் இல்லையா அப்படின்னு அன்னைக்கே கேட்டார். அன்னைக்கு நைட்டே அமித்ஷா முன்னாடியே இவர் இன்ன பிற அமைச்சர்கள்லாம் முன்னாள் அமைச்சர்கள்லாம் பவ்யமாக அவ்வளவு பவ்யமாக உக்காந்துருக்கிறாங்க. அடுத்த பத்து நாள்லயே அபிஷியலாக பிஜேபி ஏடிஎம்கே அலைன்ஸுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க. எதுக்கு இந்த ஒளிவு மறைவு விளையாட்டை ஓப்பனாக சொல்லிட்டு போக வேண்டியதானா? ஆமாம், அலைன்ஸ் சம்பந்தமாக தான் பேச வந்தேன், அவங்களுக்கு அஃபீஷியலாக நியூஸ் கொடுக்குறான்னா முடிஞ்சு போச்சு. இப்பயும் அதுதான் நடந்திருக்குது. இவர் அங்கே போகும்போதாவது ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்கணும், இல்லைன்னா போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாவது இதுதான் அங்கே நடந்தது, இந்த விஷயங்களுக்காக தான் அவரை பார்த்தேன், இந்த விஷயங்களை கோரிக்கையில வச்சிருக்கிறேன், இதை கன்சிடர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காப்புல அப்படிங்கிற மாதிரி அஞ்சு நிமிஷம் வேற அஞ்சே அஞ்சு நிமிஷம் பேசியிருந்தா மேட்ரு முடிஞ்சுது. இவங்க போறதே ஒரு மாதிரி திருட்டுத்தனமாக போறதே, அப்புறம் வர்றதே திருட்டுத்தனமாக வர்ற மாதிரி இவங்களே ஒரு பிரேக்கிங் நியூஸை கிரியேட் பண்ணுறது, இவங்க கொடுக்குற பிரேக்கிங் நியூஸை வச்சு மீடியா அவங்களா ஒரு பிரேக்கிங் நியூஸை கிரியேட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு கண்ணை கசக்கிறது, அநியாயம் அக்கிரமா, எங்களை பற்றி அவதூறுகளையா பரப்புறாங்க அப்படிங்கிறது இந்த கண்ணாமூச்சி விளையாட்டுங்கிறேன். அதாவது பிரேக்கிங் நியூஸுகள்ங்கிறது இயல்பாக கிரியேட் ஆகணும். நீங்களே அதுக்கு கண்டென்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி தான் அந்த பிரேக்கிங் நியூஸ் இருக்கணும்னாலாம் எந்த அவசியமும் கிடையாது. அவங்க அவங்க சௌகரியத்துக்கு தான் அவங்களுக்கு தோணுன மாதிரி தான் பிரேக்கிங் நியூஸுகளை உருவாக்கி பரப்புவாங்க. இதெல்லாம் எடப்பாடியார் புரிஞ்சுக்கிட்டாருன்னா அவருக்கு நல்லது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அப்புறம் சீமான் இதுக்கு முன்னாடி பல லட்சம் கோடிகளுக்கு பல கதைகளை சொல்லியிருக்கிறாரு. அதாவது பாலின் சந்தை மதிப்பு பத்து லட்சம் கோடி, பனை பொருட்களின் சந்தை மதிப்பு பத்து லட்சம் கோடின்னு நொன்ன வாயால இந்த மாதிரி பல லட்சம் கோடி கதைகளை ஆல்ரெடி பல தடவை கேட்டிருக்கிறான். இந்த மாதிரி பல லட்சம் கோடி வடைகளை அண்ணன் ஆல்ரெடி பல இதை சுட்டுருக்கிறாருன்னு வைங்க. நேற்று அண்ணன் சுட்ட இதே மாதிரியான ஒரு வடையை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடிக்கு நொன்ன சுட்ட வடை ஒன்று கண்ணில் பட்டுது. அந்த கருமத்தை காதுலையும் கேட்டு தொலைச்சேன்.
ஒரே ஒரு கணக்கு, ஒன்றரை கோடி வட இந்தியன், ஒரு ஆளுக்கு சராசரி ஆவரேஜ் பத்தாயிரம் சம்பளம். பத்தாயிரம் என்றால் மாசம் பதினஞ்சாயிரம் கோடி உன்னுடைய நாட்டின் பொருளாதாரம் வட இந்தியாவுக்கு போகுது. வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் கோடி போகுது. புரியுதா? இந்த பரதேசி பயில பச்சை மட்டை வச்சு வெளுத்து விடணும்டா.
இது நொன்ன மூணு வருஷத்துக்கு முன்னாடி சுட்ட ஆறி போன வடைன்னுலாம் யாரும் நினச்சிக்காதீங்க. எல்லாம் முந்தா நாள் சுட்டதுதான். முந்தா நாள் கோயமுத்தூர்ல ஏதோ ஒரு பொதுக்கூட்டத்தில் சுட சுட நொன்ன சுட்ட ஒரு வடை தான் இதுன்னு வைங்க. இதில் இந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கணக்குங்கிறது ஒரு மாதிரி சரியாக கூட இருக்கலாம். ஆனால் ஒன்றரை கோடி வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்றதுக்கெல்லாம் இது வரைக்கும் எந்த அஃபீஷியலான ஆதாரமும் கிடையாது. அரசாங்கம் இது சம்பந்தமாக இது வரைக்கும் எந்த அஃபீஷியலான அறிவிப்பையும் வெளியிடலை. ஆனால் ஒட்டு மொத்தமாக ஒரு எழுபது எண்பது லட்சம் பேர் வரைக்கும் மைக்ரன்ஸ் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கலாம்ங்கிறது ஒரு பொதுவான கணக்கு. கூடவும் இருக்கலாம், குறைச்சி இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி தமிழ்நாட்டை விட்டு ஒரு வருஷத்துக்கு பணம் வெளியில போகுதான்னா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எழுபது எண்பது லட்சம் பேர் இருந்தால் கூட போதும், அந்த பணம் வெளியில போயிடும். பத்தாயிரம்ங்கிறதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப கம்மியான சம்பளம். வட இந்தியர்கள் பேசிக்கான உடல் உழைப்பு வேலை செய்கிற வட இந்தியர்கள் பதினஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் ஏகப்பட்ட பேர் பெரும்பாலான நாட்கள் அவ்வளவு சம்பாதிக்கிறாங்க. அது இல்லாமல் ஏகப்பட்ட வட இந்திய பிஸ்னஸ் மேன்ஸ் இங்கே இருக்கிறாங்க. White collar jobs, bank, I T மாதிரியான ஏகப்பட்ட ஒயிட் காலர் ஜாப்ஸில் ஏகப்பட்ட நார்த் இந்தியன்ஸ் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டை விட்டு வெளியில் எடுத்துக்கிட்டு போகிற பணம் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நொண்ணம் சொல்கிற கணக்கை விட அதிகமாக தான் இருக்குமே தவிர கம்மியாக இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த பிரச்சனையை பற்றி பேசணும்னா இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து தானே பேசணும். ஏன்னா மைக்ரேஷனுங்கிறது தமிழ்நாட்டை நோக்கி வெளியாட்கள் வர்றது மட்டும்தானா? நம்ம ஆளுங்க வெளி மாநிலங்களுக்கு வெளிநாடுகளுக்கெல்லாம் போகிறாங்களே, லட்சக்கணக்கான தமிழர்கள் வெளி மாநிலங்களில் வெளிநாடுகள்லாம் இருக்கிறாங்களே, அதெல்லாம் மைக்ரேஷன் கணக்கில் வராதா? அதை என்ன பண்ணுறது? அவங்க இங்கே வர்றதை தடுக்கணும்னா அப்புறம் நம்ம ஆளுங்க வெளியில் போகிறத தடுக்கணும். அப்படி தடுத்தா இந்த ஊர் உருப்பிடுமா? அது மட்டும் இல்லாமல் பணம் இங்கிருந்து மட்டும்தான் வெளியே போயிட்டு இருக்குதா? வெளியிலிருந்து இங்கே வரவே இல்லையா? நார்த் இந்தியாவில் ஒர்க் பண்ணுற நம்ம ஆளுகள்லாம் இங்கே பணம் அனுப்புறதே இல்லையா? வெளிநாடுகளில் ஒர்க் பண்ணுற இந்தியர்கள் தமிழர்கள்லாம் நம்ம ஊருக்கு பணம் அனுப்புறதே இல்லையா? தமிழ்நாட்டுக்குள்ள பணம் வர்றதே இல்லையா? பல லட்சம் தமிழர்கள் ஒயிட் காலர் ஜாப்ஸ்லயே அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள்ல எல்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வெளிநாட்டு பணமா வந்துகிட்டே தான் இருக்குது. ஏதாவது ஒரு வகையில தமிழ்நாட்டுக்குள்ள பணம் வந்துகிட்டே தான் இருக்குது, இங்கிருந்து வெளியில போயிட்டே தான் இருக்குது. இதெல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு டேலி ஆயிரும்னு வைங்க. இதுல பேச வேண்டிய விஷயமே என்னன்னா, இப்ப நொன்னம் சொல்ற மாதிரி ஒரு நார்த் இந்தியன் ஒர்க்கர் இங்க பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஒர்க் பண்றாருன்னே வைங்க. அவர் என்ன இங்க இருக்கிற காசை திருடி அவர் ஊருக்கு அனுப்பிச்சு விடுறாரா? அவரால் இந்த தமிழ்நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லையா? அப்படி கிடையாது. அவர் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு இங்க வேலை செய்யறாருன்னா அவர் குறைஞ்சபட்சம் இருபதாயிரம் ரூபாய் செல்வத்தை இங்க உருவாக்கிட்டு தான் அதிலிருந்து ஒரு கணிசமான தொகையை அதுல ஒரு பாதியை தான் அவர் சம்பளமா வாங்கிட்டு போறாரே தவிர அவர் இங்கிருந்து ஒட்டு மொத்தமா பணத்தை கொள்ளையடிச்சுக்கிட்டு போறதெல்லாம் கிடையாது. ஒன் ஒன்று ரெண்டு வேலைகள்ல வேணா இங்க செல்வம் உருவாகாம இங்க வெறும் சம்பளமா மட்டும் அவங்க வாங்கலாமே தவிர பெரும்பாலான வேட்க வேலைகள்ல அவங்க இங்க செல்வத்தை உருவாக்கிட்டு தான் ரெண்டு மடங்கு மூணு மடங்கு நாலு மடங்கு அஞ்சு மடங்குன்னு செல்வத்தை இங்க உருவாக்கிட்டு தான் அதுல சின்னதா ரொம்ப சின்னதா ஒரு அமௌண்ட்டை அவங்க சம்பளமா வாங்கிட்டு போறாங்க. நம்ம ஆளுங்க சும்மா பத்தாயிரம் ரூபாயை தூக்கி கொடுத்துருவானா? குறைஞ்சபட்சம் அவனால இருபதாயிரம் ரூபாய் லாபம் இருந்தா மட்டும்தான் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தை அவனுக்கு நம்மால் கொடுப்பான். என்ன நம்ம முதலாளிகள்லாம் என்ன அவ்வளவு இழிச்சு வாங்கினுங்களா என்ன? குறைஞ்சபட்சம் நான் சொல்றது குறைஞ்சபட்சம் ரெண்டு மடங்காவது அவன்கிட்ட லாபம் இருக்கணும். அது மூணு மடங்கு நாலு மடங்கு அஞ்சு மடங்குன்னு பல மடங்கு லாபங்களை சம்பாதிக்கிற ஆட்கள்லாம் நம்ம முதலாளிகள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க, இருக்கத்தான் செய்யறாங்க. சோ இங்க வேலை பார்க்குற எந்த மைக்ரண்ட் ஒர்க்கரும் தமிழ்நாட்டை சுரண்டலை, தமிழ்நாட்டை கொள்ளையடிக்கல. வெல்த்தை இங்க உருவாக்குறாங்க. உருவாகிற வெல்த்தில் ஒரு அமௌண்ட்டை அவங்க சம்பளமா வாங்கி அவங்க ஊருக்கு அனுப்புறாங்க. அவ்வளவுதான். இதுதான் பிராக்டிக்கலான உண்மை. இது நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, உலகம் முழுக்கவே உலகம் முழுக்கவே இதுதான் உண்மை. அதாவது சமீப நாட்கள்ல ஆஸ்திரேலியா, இந்த பக்கம் இங்கிலாந்து, அமெரிக்கா, இங்கெல்லாம் my migrant workers problem பெரிய அளவுக்கு இருக்கிறதெல்லாம், அங்க மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸுக்கு எதிரான போராட்டங்கள்லாம் பெரிய அளவுக்கு நடக்கிறதையெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லாம் இந்த சீமான் மாதிரியான கோமாளிகள் பண்ற அயோக்கியத்தனம் தான். அவங்களால இங்க செல்வம் உருவாகுது, அவங்க உழைப்புல நாம சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்கோங்கிற இந்த மேட்ரியெல்லாம் அப்படியே டோட்டலா மறைச்சிட்டு அவங்கள பாரு, அவங்க தான் நம்ம ஊரு கொள்ள நம்ம ஊரை கொள்ளையடிக்கிறாங்க, இங்கிருந்த ஏகப்பட்ட செல்வங்களை அவங்க அவங்க நாட்டுக்கு அனுப்பிச்சு விடுறாங்க, இவங்களை விரட்டி விட்டோம்னா ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீர்ந்துடும் அப்படிங்கிற மாதிரி வெறிய கிளப்புற மாதிரி பேசி அங்க இருக்கிற உள்ளூர் மக்களை தூண்டி விடுறாங்க. வெகுஜன மக்களுக்கு இந்த உண்மை தெரியாததுனால இவனாலதான் எல்லாம் போச்சு, நம்ம சொகுசு வாழ்க்கை பறி போகிறதே இவனுங்களால தான், இந்த மைக்ரன்ஸால தான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அவங்களும் கொடி பிடிச்சிக்கிட்டு திரியிறாங்க. உண்மையில அவங்களுக்கு சீரியஸ்னஸ் புரியணும்னா குறிப்பா இந்த வெள்ளைக்கார நாடுகள்ல அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், இந்த பக்கம் ஜப்பானு, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இந்த மாதிரி நாடுகள்லாம் உண்மையிலேயே மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் உடைய வேல்யூ என்னங்கிறத அனுபவபூர்வமாக புரிஞ்சுக்கணும்னா ஒரே ஒரு நாட்டில் ஏதாவது ஒரு நாட்டில் இருந்து ஒட்டு மொத்தமாக மைக்ரன்ட் ஒர்க்கர்ஸ் ஒரே நாளில் வெளியே போனாங்கன்னா தெரியும். அதே பிசிக்கல் ஒர்க்கர்ஸில் ஆரம்பித்து நாலேஜ் பேஸ்டு இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுறாங்கல்ல ப்ரொஃபஷனல்ஸ், அவங்க அத்தனை பேரும் ஓவர் நைட்டில் வெளியில் போனாதான் அவங்களுக்கு வாழ்க்கைன்னு என்ன வழின்னா என்னன்னு தெரியும். உதாரணத்துக்கு அமெரிக்காவிலிருந்து ஓவர் நைட்டில் அத்தனை மைக்ரன்ஸும் வெளியில் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், டோட்டலாக அமெரிக்கா கொலாப்ஸு. இது வரைக்கும் இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறானுங்கன்னா யூஎஸ் எம்பையர் கொலாப்சிங் அப்படின்னு இருக்கிறானுங்க. உண்மையில ஓவர் நைட்ல மைக்ரன்ட் ஒர்க்கர்ஸ் அத்தனை பேரும் வெளியில போனாங்கன்னா யூஎஸ் எம்பையர் கொலாப்ஸ்டு. இது வரைக்கும் அமெரிக்கா is dying அப்படின்னு இருக்கிறானுங்க. அத்தனை மைக்ரன்ட் ஒர்க்கர்ஸும் ஓவர் நைட்ல வெளியில போனா இமீடியட்டா அமெரிக்கா வாஸ் டைடு தான், அமெரிக்கா டெட்டு தான். இதை அப்படியே மறைச்சு அங்க இருக்கிறவங்க அயோக்கியத்தனம் பண்றாங்க. ட்ரம்ப் எல்லாம் அதை யூஸ் பண்ணி தான் இந்த தடவை அம்பி அதிபராகவே ஆயிருக்கிறாருன்னா பாத்துங்க. தமிழ்நாட்டோட நிலைமைங்கிறதும் கிட்டத்தட்ட அதுதான். தமிழ்நாட்டிலிருந்து ஓவர் நைட்ல அத்தனை மைக்ரன்ட் ஒர்க்கர்ஸும் வெளியே போனாங்கன்னா தமிழ்நாடு எக்கானமி டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிரும். தமிழ்நாடு எக்கானமி இயங்காத, திரும்ப தமிழ்நாடு எந்திரிக்குமான்னே யாருக்கும் தெரியாத. வெள்ளைக்காரனுங்களுக்கும் அதே கதை தான். மைக்ரன்ட்ஸ் வெளியே போனாதான் அவங்களுக்கு வாழ்க்கைனா என்ன வழினா என்னன்னு தெரியும். அது வரைக்கும் இந்த சீமான் மாதிரி கோமாளிகள் இப்படி பேசிக்கிட்டு திரியிறதெல்லாம் நம்பிக்கிட்டு அவங்க பின்புறத்தை பிடிச்சிக்கிட்டு தான் திரிவாங்க. தமிழ்நாட்டோட நிலைமையும் அதுதான். இதையெல்லாம் தாண்டி மைக்ரன்ட்ஸ் பிரச்சனையில சீரியஸ் ஆனதுன்னு எதுவுமே இல்லையா, இதை இப்படியே இயல்பா விட்டுறலாமான்னு கேட்டீங்கன்னா அதுலெல்லாம் சிக்கல்கள் இருக்குது, பல பிரச்சனைகள் இருக்குது தான். ஆனால் அதெல்லாம் சிங்கிள் பாயிண்ட்ல பேசி தீர்க்கிற விஷயம் கிடையாது. அது நீண்ட நெடிய விவாதத்துக்கு பின்னாடி தான் அதை பற்றி ஒரு முடிவுக்கே வர முடியும். இன்ஃபேக்ட் இன்னைக்கு தேதிக்கு உலகம் முழுக்க என்ன ப்ராக்டிக்கலான உண்மைன்னா இந்த மைக்ரன்ட் லேபர்ஸ் பிரச்சனைக்கு மைக்ரன்ட் ஒர்க்கர்ஸ் பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னெலாம் யாருக்குமே தெரியாது. எல்லா டெவலப்டு எக்கானமிலையும் எல்லா டெவலப்பிங் எக்கானமிலையும் இந்த பிரச்சனைங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்குது. இதை எப்படி தீர்க்கிறதுனாலாம் யாருக்குமே தெரியல. சும்மா அது தீர்வு இது தீர்வுன்னு என்னத்தையாவது பேசி காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர யாருக்குமே என்ன பண்றதுன்னு தெரியல. இதுதான் ப்ராக்டிக்கலான உண்மை. ஆனால் இது உலகளவில் இருக்கிற விஷயம் மட்டும்தான். தமிழ்நாட்டுக்கு இந்த லாஜிக் பொருந்தாது. தமிழ்நாட்டுடைய இந்த மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் பிரச்சனைக்கு சிம்பிளான தீர்வு இருக்குது. கேட்டுங்கடா சீமானின் கூமுட்டை தம்பிகளா, உங்க நொன்ன உங்க நொன்னனின் இரண்டு மகன்கள், உங்க நொன்னனின் மனைவியார், இவங்கெல்லாம் பிசிக்கல் ஒர்க்குக்கு வந்துட்டாங்கன்னா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை செய்யறதுக்கு நாளைக்கே வந்துட்டாங்கன்னா, நொன்னன் கட்டட வேலைக்கு போறாரு, நொன்னனின் மகன்கள் அதே கட்டட வேலையில கம்பி கட்டுறாங்கன்னு வைங்க, அந்த வேலைக்கு இவங்க வந்துட்டாங்கன்னா அடுத்த நாள் அத்தனை இந்திக்காரர்களும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறி விடுவார்கள். அதை விட்டுட்டு நொன்னை இப்படி வாயிலேயே வடை சுடுற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னா இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யும். இந்த பிரச்சனைக்கான தீர்வுங்கிறது உங்க நொன்னங்கிட்ட தாண்டா இருக்குது. ஆமை குஞ்சுகளா, உங்க நொன்னை அவர் ஃபேமிலி அவருடைய இந்த வெறியை கிளப்புற குடியை கெடுக்கிற பேச்சுகளுக்கு கைதட்டுற கூமுட்ட தம்பிகளான நீங்க இவங்கெல்லாம் இமீடியட்டா கட்டட வேலைக்கும் கம்பி கட்டுற வேலைக்கும் பாலத்துக்கு கம்பியெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த வேலைகளுக்கெல்லாம் இமீடியட்டா வந்துட்டீங்கன்னா இமீடியட்டா இந்திக்காரங்க அத்தனை பேரும் வெளியில போயிடுவாங்க, பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நீங்க வந்துட்டீங்கன்னா அவங்களுக்கு இங்க என்ன வேலை? வாங்க, எப்போ வர்றீங்க? உங்க நொன்னங்கிட்ட கேட்டு சொல்லுங்க. எங்க ஊர்ல கூட ஏகப்பட்ட மில்லுகளில் இந்திக்காரங்க தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, வாங்க வேலைக்கு சேர்த்து விட்றேன், இந்திக்காரங்க அவங்களா போயிடுவாங்க. நீங்கெல்லாம் ஒன்றும் பண்ண தேவையில்லை, உங்க நொன்னனையும் சேர்த்து கூப்பிட்டு வரணும். எப்போ வர்றீங்க? தேதியை கமெண்ட்ல சொல்லுங்க, மீதியை நானும் அதே கமெண்ட்ல சொல்றேன். அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.